அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பரபரப்பான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கள்ளக்குறிச்சியில் கள்ள சாராயத்தால் 40க்கும் மேற்பட்டோர் பலியாகி முக்கிய காரணமான கோவிந்தராஜ் என்கிற கண்ணுக்குட்டியை பார்த்தீங்கன்னா போலீசார் ஒரு வழியாக கைது செய்திருக்காங்க. இந்த கண்ணுக்குட்டி யார் என்பதை பற்றின முழு விளக்கத்தை இப்போ நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா, விஷ சாராயம் அருந்திய விவகாரத்தில் இன்னும் 140 பேர் சிகிச்சை பெற்று வந்துட்டு இருக்காங்க. இது குறித்து கள்ளக்குறிச்சி புதிய மாவட்ட ஆட்சியர் தற்போது ஒரு தகவலை தெரிவித்திருக்காரு. அவர் என்ன தகவலை வெளியிட்டிருக்காரு அப்படிங்கிறத பற்றின தகவலையும் தொடர்ந்து பார்க்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கள்ளக்குறிச்சியில் கள்ள சாராயத்தால் 40க்கும் மேற்பட்டோர் பலியாகிய முக்கிய காரணம் கோவிந்தராஜ் அப்படிங்கிற கண்ணுக்குட்டி. ஒரு வழியாக போலீசார் இவரை கைது செய்திருக்காங்க. இந்த கண்ணுக்குட்டி யாரு அப்படிங்கிறத பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது கள்ளக்குறிச்சி நகரத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய கருணாபுரம் பகுதியை சேர்ந்தவர் தான் இந்த கண்ணுக்குட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய கோவிந்தராஜ். கருணாபுரம் பகுதியில் கண்ணுக்குட்டி பல ஆண்டுகளாகவே கள்ள சாராய விற்பனையில் ஈடுபட்டு வந்திருக்காரு. இவருடைய வீடு இருக்கக்கூடிய பகுதியை சாராய கடை என்று தான் அந்த பகுதி மக்கள் அழைப்பாங்களாம். 50 முதல் 60 ரூபாய் வரைக்கும் விற்கக்கூடிய இந்த கள்ள சாராயம் பாக்கெட்டுகளை முதல்ல கருணாபுரம் ஆற்றங்கரையோரம் மறைவாக விற்பனை செய்து வந்திருக்காரு. அதுக்கப்புறமா கருணாபுரம் குடியிருப்பு பகுதியிலேயே தன்னுடைய வீட்டு அருகே சிறிய கொட்டகை அமைத்து சாராய கடையை போட்டு விற்பனையை தொடங்கியும் இருக்காரு. நாளடைவில் விற்பனை அதிகரிக்க மற்றொரு வீட்டை வாடகைக்கு எடுத்து அங்கு கள்ளச்சாராயத்தை ஸ்டாக் வைத்து குடோனாக பயன்படுத்தியும் வந்திருக்காரு. டாஸ்மாக் 10 மணிக்கே மூடிவிடும் நிலையில இங்கு மட்டும் 24 மணி நேரமும் கள்ள சாராயம் கிடைக்கும் என அப்பகுதி மக்கள் தெரிவிக்கிறாங்க. கருணாபுரம் கிராமத்தை சுற்றி இருக்கக்கூடிய பலரும் இங்கு இருந்து தான் கள்ள சாராயத்தை வாங்கி செல்வதாக சொல்றாங்க. கள்ளக்குறிச்சி காவல் நிலையத்தில் இருந்து 300 மீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய சுடுகாட்டோரமாகத்தான் இந்த கள்ள சாராய விற்பனை தொடர்ந்து நடைபெற்று வந்திருக்கு. காவல்துறைக்கு பல முறை புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை அப்படிங்கிற குற்றச்சாட்டையும் பொதுமக்கள் முன்வைக்கிறாங்க. விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் பகுதியில் கடந்த ஆண்டு கள்ளச்சாராயம் குடித்து உயிரிழந்த சம்பவத்திற்கு பிறகு சில மாதங்கள் விற்பனையை நிறுத்தி வைத்திருக்காங்க. கண்ணுக்குட்டி பின்னர் காவல்துறையை சரி செய்து சாராயத்தை அவருடைய சகோதரர் தாமோதரன் மற்றும் மனைவி விஜயாவுடன் சேர்ந்து விற்பனை செய்து வந்ததாக சொல்லப்படுது. கிராமத்தில் நடைபெறக்கூடிய திருவிழாக்கள், இறப்பு, திருமணம் உள்ளிட்ட பல நிகழ்வுகளுக்கும் மொத்தமாக ஆர்டர் எடுத்து கண்ணுக்குட்டி கள்ள சாராயம் விற்பனை செய்து வந்திருக்காரு. கள்ள சாராயத்தால் ஏராளமான உயிர்கள் பறிபோன பிறகும் தற்போது கண்ணுக்குட்டி அவருடைய சகோதரர் தாமோதரன், மனைவி விஜயா மற்றும் 10 பேரை போலீசார் கைது செய்திருக்காங்க. அவர்களிடமிருந்து 900 லிட்டர் கள்ள சாராயத்தையும் பறிமுதல் செய்திருக்காங்க. கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய கண்ணுக்குட்டி சுமார் 25 ஆண்டுகளுக்கு மேலாக கள்ள சாராய விற்பனையில் ஈடுபட்டு வந்திருக்காரு. தற்போது தன்னுடைய தம்பி தாமோதரன் மூலம் போலீசார் நடமாட்டத்தை வெளியில் இருந்து நோட்டமிட்டு விற்பனை செய்து வந்திருக்காங்க. கள்ளசாராய விற்பனைக்கு மட்டும் கண்ணுக்குட்டி மீது 70க்கும் மேற்பட்ட வழக்குகள் நிலுவையில் இருப்பதாக காவல்துறை தரப்புல சொல்லப்படுது. கண்ணுக்குட்டி மட்டும் கிடையாது, கள்ளச்சாராய வியாபாரத்திற்கு அவருக்கு உடந்தையாக இருந்த அவர் மீதும் காவல்துறை கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படிங்கிறது உறவுகளை இழந்து தவிக்கக்கூடிய பொதுமக்களின் வேண்டுகோளாகவும் இருக்குங்க. கள்ளச்சாராய வியாபாரிகள் மீது ஆரம்பத்திலேயே கடும் நடவடிக்கை எடுத்து முறையாக கண்காணித்து வந்திருந்தா இது போன்ற உயிரிழப்புகளை தவிர்த்திருக்க முடியும் அப்படின்னு பலரும் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்திருக்காங்க. நீங்கள் உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இந்த நிலையில் அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா விஷ சாராயம் அருந்திய விவகாரத்தில் இன்னும் 140க்கும் மேற்பட்டோர் சிகிச்சை பெற்று வருவதாகவும் கள்ளக்குறிச்சி புதிய மாவட்ட ஆட்சியர் தற்போது ஒரு தகவலை வெளியிட்டிருக்காரு. அதாவது விஷ சாராயம் அருந்திய விவகாரத்தில் இன்னும் 140க்கும் மேற்பட்டோர் பல்வேறு அரசு மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றனர் அப்படின்னு கள்ளக்குறிச்சி மாவட்ட புதிய ஆட்சியர் பிரசாந்த் தெரிவித்திருக்காரு. கள்ளக்குறிச்சி கருணாபுரத்தில் ஜூன் 19ஆம் தேதி ஒரு துக்க வீட்டில் விஷத்தன்மை மிக்க கள்ள சாராயத்தை வாங்கி குடித்த பலருக்கு நள்ளிரவுல இருந்து கண்ணெரிச்சல், வயிற்று வலி, தலைவலி உள்ளிட்ட பல உடல் உபாதைகள் ஏற்பட்டிருக்கு. இரு தினங்களாக ஒவ்வொருவராக மருத்துவமனைக்கு வர தொடங்கியிருக்காங்க. நேரம் செல்ல செல்ல தொடர்ச்சியாக வருபவர்களினுடைய எண்ணிக்கை அதிகரித்ததுனால புதுச்சேரி, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், சேலம் ஆகிய பகுதிகளில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனைகளில் பாதிக்கப்பட்டவர்கள் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. அடுத்தடுத்து ஒவ்வொருவராக சிகிச்சை பலனின்றி உயிரிழக்க தொடங்கியும் இருக்காங்க. தற்போது வரைக்கும் உயிரிழந்தவர்களினுடைய எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா 55ஆக நிலைத்திருக்கு. மேலும் பலர் உயிருக்கு ஆபத்தான நிலையில மருத்துவமனையில சிகிச்சை பெற்றும் வந்துட்டு இருக்காங்க. புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில் மட்டும் 3 பேர் உயிரிழந்த நிலையில பலர் கவலைக்கிடமான நிலையில் சிகிச்சை பெற்று வருகிறார்களா. இதனால பலி எண்ணிக்கை மேலும் உயரக்கூடும் அப்படிங்கிற அச்சம் தற்போது நிலவி வந்திருக்கு.
இந்த சம்பவம் தமிழகம் முழுவதும் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தி வருகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த விவகாரத்தில் கைதான கண்ணுக்குட்டி அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய கோவிந்தராஜ், அவருடைய மனைவி விஜயா, சகோதரர் தாமோதரன் மற்றும் சின்னதுரை ஆகியோருக்கு 15 நாட்கள் நீதிமன்ற காவல் விடுக்கப்பட்டு கடலூர் மத்திய சிறையில் அடைக்க மாவட்ட தலைமை குற்றவியல் நீதிமன்ற நீதிபதி உத்தரவும் இட்டிருக்காரு. இது தொடர்பாக மட்டும் கடந்த 3 நாட்களில் 173 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. மேலும் இந்த விவகாரத்தில் சாராய விற்பனையாளர்கள் அப்படின்னு கருதப்படக்கூடிய ராமர், சின்னதுரை, ஜோசப் ராஜா ஆகியோர் மீதும் கச்சிராப்பாளையம் காவல் நிலையத்தில் கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கா. கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரசாந்த் செய்தியாளர்களிடம் சந்தித்து பேசியிருக்காரு. அப்படி அவர் செய்தியாளர்களிடம் பேட்டி கொடுக்கும்போது என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் விஷ சாராயம் சாப்பிட்ட 193 நபர்கள் இதுவரைக்கும் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வந்திருக்காங்க. அவர்களில் 140 பேர் கள்ளக்குறிச்சி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, முண்டியம்பாக்கம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, ஜிப்மர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, சேலம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை சிகிச்சை பெற்று வருகிறார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. எல்லாருக்குமே முதல் நாள்ல இருந்தே முறையான சிகிச்சை வழங்கப்பட்டு வருதா. 56 மருத்துவ வல்லுநர்கள் இங்கு அழைத்து வரப்பட்டு கள்ளக்குறிச்சியில் இருக்கக்கூடிய மருத்துவமனையில் இருக்கக்கூடிய மருத்துவர்களுடனும் செவிலியர்களுடனும் முழு நேரமாக பணியாற்றியும் வருகிறாங்க. 10 தடவியல் அறுவை சிகிச்சை மருத்துவர்களும் கள்ளக்குறிச்சிக்கு அழைத்து வரப்பட்டிருக்காங்க. எல்லா நோயாளிகளுக்கும் 24 மணி நேரமும் கண்காணிக்கப்படுறாங்களா. மேலும் வரவழைக்கப்பட்ட மருத்துவ வல்லுநர்களும் இந்த நோயாளிகளை 24 மணி நேரமும் கண்காணித்து வருகிறார்களா. மிகவும் உடல் நலம் குன்றி வந்து அனுமதிக்கப்பட்ட 5 பேர் சரியாகிவிட்டாங்க. அதாவது அவர்களுக்கு சுவாச பிரச்சனை சரியாகிருக்கு. இது கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனையில மட்டும்தான். அது மட்டும் இல்லாமல் சேலத்தில், விழுப்புரத்தில், புதுச்சேரி ஜிப்மரில் நிறைய பேர் சிகிச்சையில் முன்னேற்றம் அடைந்து குணம் ஆகியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்போது வரைக்கும் 53 நபர்கள் உயிரிழந்திருக்காங்க. 53 நபர்களில் 39 பேரின் உடல்களை பெற்று அவரது உறவினர்கள் நல்லடக்கம் செய்திருக்காங்க. உத்தரப்பிரதேசத்தை சார்ந்த ஒருவர் உயிரிழந்திருக்காரு. அவரது உறவினர்களிடம் தகவல் சொல்லி இருக்காங்களாம். அவர்கள் வந்து கொண்டே இருக்காங்க. அவர்கள் மாலைக்குள்ள வந்து சேர்ந்து விடுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்குங்க. இந்த நிலையில பார்த்தீங்க அப்படின்னா தொடர் நடவடிக்கைகளால், அதாவது தொடர் கைது நடவடிக்கையால் வெளி மாவட்டங்களில் தஞ்சமடைந்த கடலூர் சாராய வியாபாரிகள் குறித்து தற்போது ஒரு தகவல் வெளியாகியிருக்கு. கடலூர் மாவட்ட போலீசாரின் தொடர் கைது நடவடிக்கையால் சாராய வியாபாரிகள் பார்த்தீங்க அப்படின்னா வெளி மாவட்டங்களில் தஞ்சமடைந்து வருகிறார்களாம். மேலும் கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரம் பகுதியில் விஷ சாராயம் அருந்தியதால் உடல்நலம் பாதிக்கப்பட்ட 190 பேர் கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனையில் முதல்ல அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. இதில் 50க்கும் மேற்பட்டோர் இதுவரைக்கும் உயிரிழந்திருக்கக்கூடிய நிலையில் உள்நோயாளிகளாக இருந்து 140 பேர் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். மெத்தனால் கலந்த விஷ சாராயம் அப்படிங்கிறதுனால அதிக பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு எச்சரித்திருக்கக்கூடிய சுகாதாரத்துறை விஷ சாராயம் அருந்தியவர்கள் அதை மறைக்காமல் மருத்துவமனைக்கு சென்று சிகிச்சை பெற வேண்டும் அப்படின்னு அறிவுறுத்தியிருக்காங்க. கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவோருக்கு மருத்துவர்கள் முழு கவனத்துடன் சிகிச்சை அளித்து வராங்க. மூக்கு வழியாக பிராணவாயு செலுத்தப்பட்டு நரம்பு வழியாக குளுக்கோஸ் செலுத்தி சிகிச்சை அளிக்கப்படுது. முதல்ல 1 மணி நேரத்திற்கு எத்தனால் ஊசி ஒன்றும் இரத்த நாளத்தில் பைகார்பனேட் அளவை சரி செய்ய சோடியம் பைகார்பனேட் ஊசியும் நோயாளிகளுக்கு செலுத்தப்படுகிறதா.